Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான குழம்பு ரெசிபிங்க. அதுவும் முருங்கைக்கீரை வச்சு பண்ண போகிறோம். முருங்கைக்கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த கீரையை எப்படி ஒரு சூப்பரான குழம்பா பண்ணி சாப்பிட்றது அப்படிங்கிறத இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இந்த குழம்பு ரெசிபியை என் கூட ஷேர் பண்ணாங்க. நான் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதனால தான் உங்கள் எல்லாருக்கூடவும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இப்போ இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி நான் 2 கைப்பிடிச்சோடைய அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். ஒரு கப்பில் 1.5 கப் அளவுக்கு இருக்கும். கீரை எடுத்து நல்லா சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு நார்மல் வீட்டில் சாதம் வடிக்கிற அரிசி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இது கூடவே ஒரு 6லேருந்து 7 தோல் உரிச்ச பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 7லேருந்து 8 பீஸ் தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் நீங்கள் துருவலாக போடுறதா இருந்தால் 1.5 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மல்லித்தூள், இதில் வந்து மிளகா சேர்க்காத மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அரைக்கும் போது தண்ணி சேர்க்காம அரைங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதை அரைச்சது ஓரமாக இருக்கட்டும். அடுப்பில் குழம்பு வைக்கிறதுக்கு கடாய் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இது சேர்த்ததுக்கப்புறமா நல்லா பொரியட்டும். பொரியிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கரண்டி வச்சு கலந்து விட்டே இருக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கும். அதே மாதிரி கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரும். நம்ம சேர்த்துருந்த மிளகாயுமே நல்லா வந்து பொரிஞ்சு ஒரு வாசனை வரும். அந்த மாதிரி வரும்போது பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி சைஸ் வெங்காயம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து ஒரு பாதி பக்குவத்துக்கு வதங்கணும். அது முழுமையாக வதங்க வேண்டாம், பாதி சைஸ் வதங்கினா போதும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு அப்படின்னா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரைகளை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கீரையை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ அது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கரண்டி வச்சு நல்லா பொறுமையாக கலந்து விடலாம். அது கலந்து விடும்போதே கீரை நல்லா வதங்கிட்டு நம்ம சேர்த்துருந்த அளவை விட கொஞ்சம் கம்மியாகும். அப்போ கீரை நல்லா வதங்குதுன்னு அர்த்தம். இது கொஞ்ச நேரம் கலந்து கலந்து கொடுத்து ஒரு முக்கால் பக்குவத்துக்கு கீரை வேகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுக்கணும். கீரை சேர்த்த உடனே அடுத்து நம்ம மற்ற பொருட்களை சேர்க்கக்கூடாது. கொஞ்ச நேரம் வதங்குறதுக்கு பொறுமையாக கலந்து கொடுக்கணும். அடி பிடிச்சிடக்கூடாது, அடுப்பு ரொம்ப ஸ்பீட் பண்ணக்கூடாது. பொறுமையாக வச்சு கலந்து கலந்து கொடுத்து வேக வைக்கணும். இது ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் பொறுமையாக வேகட்டும். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் வெந்துருச்சுன்னா கீரை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற அளவுக்கு வெந்துருச்சு. முக்கால் பக்குவங்கிறது சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா சேர்த்து கலந்து விடலாம். கலந்து கீரை கூடவே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே பச்சையாக தான் அரைச்சிருந்தோம். அதனால கொஞ்சம் நேரம் வரைக்கும் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சு அதையும் கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இதை நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்க்கும் போது வீடியோ கட் ஆகிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா குழம்பு இந்த மாதிரி கொதிக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கொதிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு கரெக்டான ஒரு குழம்பு பக்குவத்துக்கு நமக்கு இந்த மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது இந்த குழம்பு, அதே மாதிரி ரொம்ப கிரேவி மாதிரியும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரும்போது கீரை முழுமையாக வெந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் வந்து தான் சேர்த்துருந்தோம். அதில் வந்து மஞ்சள் இல்லாதனால இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்க போகிறோம். அது சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் உங்கள் விருப்பம் தாங்க, ஜாஸ்தி பண்ணுறதோ குறைச்சி பண்ணுறதோ சேர்த்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு ஒரு நிமிஷத்துலேயே குழம்பு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நமக்கு முழுமையாக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்க்கலை இன்னும். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நார்மல் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டோம்னா இந்த அளவுக்கு குழம்பு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ தான் வீடே கம கம கமன்னு வாசனை வர்ற அளவுக்கு வாசனை வரும். அப்போ நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் கூட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே செஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் ஒரு முறையாவது இந்த டேஸ்ட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ரெசிபி ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது மாதிரி நிறைய நல்ல ரெசிபீஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணணும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஹெல்த்தியான ரெசிபிஸ் வர தொடர்ந்து காத்துட்ருக்கு. உங்கள் யாருக்கெல்லாம் முருங்கைக்கீரையில் என்ன மாதிரி ரெசிபி செஞ்சால் ரொம்ப பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு முருங்கைக்கீரையில் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி வேணாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக அவங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay friends, bye.